Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா Bread-halwa பார்க்க போகிறோம். எவ்வளோ சிம்பிளாக ஈஸியாக வீட்டிலே செய்யலான்ட்டு. நான் இப்போ ஒரு வந்து மூணு ப்ரெட் எடுத்திருக்கேன். மூணு ப்ரெட் எடுத்து இந்த சைடில் இருக்க இந்த மாதிரி பார்ட்ஸ்லாம் இருக்கும், அது அதை வே வேஸ்ட்டு எடுத்துருங்க, சாப்பிட்ருங்க தனியாக நீங்கள். அப்புறம் அதுமாதிரி கட் பண்ணிவிட்டு இந்தமாதிரி ஸ்கொயர் ஸ்கொயர் ஷேப்பில் உங்களுக்கு எவ்வளோ வருதோ அத்தனை கட் பண்ணி வச்சுங்க. கூடவே பாதாம் எடுத்துக்கோங்க. பாதாம் வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணுவோம் நம்ம. வறுத்தாலும் சரி வறுக்கலனாலும் சரி எப்படி வேணுமோ உங்களுக்கு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம அந்த கட் பண்ணி வச்ச ஸ்கொயர் ஷேப் ப்ரெட்டை வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆட் பண்ணிப்போம் நம்ம ப்ரெட்டை. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஒரு மூணு மூணு ப்ரெட்டாக சேர்த்து ஆட் பண்ணி இது பாருங்க, அது உடனே போட்டோன்னே நல்லா ப்ரௌனாக வந்துடும். என்ன ஒன்று கொஞ்சம் எண்ணெய் குடிக்கும் ப்ரெட்டுன்றதுனால. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வர வரலாம் நல்லா பண்ணி எடுங்க. அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம கலர் கொடுக்குறதே இதுதான். இந்த நம்ம எப்படி எடுக்கிறோமோ அது மாதிரி தான். நல்லா கோல்டன் ப்ரௌனில் எடுத்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனில் கலர் தரும், நல்லா சூப்பராக. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிற எல்லாவோட ப்ரெட்டும் எடுத்துகிட்டு நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஆ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சா நல்லா இந்த மாதிரி ப்ரௌனிஷாக வரும். நீங்கள் அப்படி எண்ணெய் நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி தவாவில் போட்டு வறுத்துக்கலாம். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக ரெண்டு விதமாக போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், தவாவில் வறுத்தும் போடலாம். நம்ம நார்மலாக ப்ரெட்டு வறுப்போம்ல, அந்த மாதிரி வறுத்தும் இதை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். சவுண்டு கேட்குறீங்களா? பாருங்கள், சவுண்டுலாம் நல்லா சூப்பராக கரகரன்னு வருது, செம்ம சவுண்டு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், தேவையான அளவு நம்ம நெய் நெய் ஆட் பண்ணிப்போம். பாருங்கள், இப்போ எனக்கு தேவை கொஞ்சோண்டு தான் தேவை. ஏன்னா நான் ஒரு மூணு ப்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். அதனால் போதுமான நெய் எடுத்துட்டேன். இப்போ இது கூட தண்ணி ஆட் பண்ணிப்போம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா நான் எடுத்திருக்கிறது வந்து மூணு ப்ரெட்டு தான். ஸோ அதனால் கம்மியாக தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட வந்து கொஞ்சம் கொதித்த உடனே நம்ம சர்க்கரை சேர்த்துப்போம். அதுக்கு முன்னாடி இப்போ என்ன பண்ணால் ஒரு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதை நல்லா தட்டி சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், ரெண்டு ஏலக்காய் வச்சுருக்கேன். அதனால் ஒரு ரெண்டு நெசுக்கு சும்மா ஆ ரெண்டு நெசுக்கு நெசுக்கிட்டே போதும். இதை அப்படியே நம்ம வந்து தண்ணியில் ஆட் பண்ணிப்போம். இப்போ பாருங்கள், அந்த ஏலக்காவை நம்ம தண்ணியில் சேர்த்துப்போம். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் வச்சு சும்மா கலரி விட்டுட்டே இருங்க, அப்போ தான் இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா நெய்லாம் சேர்த்துருக்கோம்ல, அந்த நெய் எல்லாம் தண்ணியோட மிக்ஸ் ஆகணும். இது கொஞ்சம் லைட்டாக கொதிச்ச உடனே நம்ம சர்க்கரை சேர்த்துப்போம். ஆ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தண்ணி கொதிச்சு வருது. இந்த டைமில் வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துப்போம். இப்போ நான் வந்து சே ஒரு மூணு நாலு ப்ரெட்டு தான் எடுத்துருக்கோம். அதனால் இது மாதிரில இருக்கிறதுல ஒரு ரெண்டு ரெண்டு கப் சேர்த்துப்போம். அவ்வளோதான், ரெண்டு கப் சர்க்கரை, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை இது பண்ணிவிட்டு நல்லா கலரிப்போம். இது இன்னும் நல்லா அந்த கன்சிஸ்டன்சியாக வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, அப்போ தான் சர்க்கரை நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போவே வாசனை வருது, ஏலக்காய் போட்டிருக்கோம்ல, செம்ம வாசனை வருது. பாருங்கள், தண்ணி கொதிக்குது. நம்ம பிரெட் ஆட் பண்ணும்போது பார்ப்போம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. பாருங்கள், ஜீரா நல்லா இருக்குது. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம பண்ணி வச்சிருக்க ப்ரெட்டை சேர்த்துப்போம். வாங்க சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான். ப்ரெட்டை சேர்த்துட்டு நல்லா அந்த தண்ணியோட மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்படியே கொஞ்ச நேரம் விட்டிங்கனாலே அதுவே இதுவாகிடும். நம்ம எந்த கலரணும்னு அவசியமே இல்லை. இல்லை திருப்பி போடுங்க, எதனா ஒன்று பண்ணாலே போதும், அதுவே அதோட மிக்ஸ் ஆகி நல்லா சூப்பர் கலரில் வரும். பாருங்கள் எப்படி வரும்னு மட்டும் இப்போ பாருங்கள். ஆ இப்போ பாருங்கள், நல்லா Bread-halwa தயாராகிட்டு இருக்குது. இதை பாருங்கள், நல்லா சூடாக ஆவிட்டுருக்கு. இதை பாருங்கள், இந்த மாதிரி கட்டிலாம் அதுவே உடஞ்சிரும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் தானாகவே. நம்ம அதுக்காட்டியும் இன்னும் கொஞ்சம் லைட்டாக பால் சேர்த்துப்போம். இது கூட நல்லா பச்சை பால் லைட்டாக சேர்த்துக்கணுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். பச்சை பால் சேர்த்துட்டு ஒரு கலர் கலரி விட்டுருங்க, நல்லா மிக்ஸ் ஆகிடும் அது எல்லாத்துக்கும் கூட. இன்னும் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்ட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள் Bread-halwa கன்சிஸ்டன்சிக்கு பாருங்கள் வந்துடுச்சு, எவ்வளோ சூப்பராக. நம்ம கலர் எதுவுமே சேர்க்கல பாருங்கள். அந்த நம்ம எண்ணெயில் பொரிக்கிறது தான் மேட்ரு. எண்ணெயில் பொரிச்சா இந்த மாதிரி நல்லா ப்ரௌனாக வரும், இன்னும் ப்ரௌனாகவும் வரும். நான் வந்து பாதி வந்து இது தவாவில் வறுத்துட்டேன், அதனால தான் எனக்கு வந்து இந்த லைட் ப்ரௌன் கிடச்சிருக்கு. நீங்கள் எண்ணெயில் வறுத்தீங்கன்னா நல்லா கல்யாணத்தில் இருக்கிற மாதிரியே நல்லா டார்க் ப்ரௌனில் கிடைக்கும். ஓகே, இதை எப்படி சர்வ் பண்ணி நேச்சர் ஸ்பாட்டில் சர்வ் பண்ணி பார்க்கலாம்னு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நேச்சர் ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இப்போ பாருங்கள் Bread-halwa பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள் ஏலக்காய்லாம் தெரியுதா உங்களுக்கு? மினுக்குது பாருங்கள். நம்ம எதுவுமே சேர்க்கல, நெய் வெறும் எண்ணெய் தான். எண்ணெய் கூட அது வறக்கிறதுக்கு சேர்த்தது, நெய் தான் மேட்டர். ம் பாருங்கள் அதில் ஏலக்காய்லாம் இருக்குது பாருங்கள். இருங்க எப்படி இருக்குது டேஸ்ட் பண்ணுறேன். பா கொதிக்குது, இருங்க. ஆ செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.